அமலாக்கத்துறை என்கொயரிக்கு வந்து விளக்கம் கேட்கறது இயல்பு தான்.
ம்.
உடம்பு இல்லை செல்ல அப்படி காரணங்கள் சொல்லி விளக்கு கேட்கறது வழக்கம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அரெஸ்ட் இல்லையில இருக்கிற அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட விட்டுட்டாங்களேங்கிறது எனக்கு வேதனை.
ம்.
இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சினிமாவுள்ள. ஈடிங்கிறது பிஜேபி கவர்மெண்ட்டு மிரட்டுவதற்கு பயன்படுத்துகிற ஒரு துறையாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இடி ஆஃபீஸுக்குள்ளே லஞ்ச ஒழிப்பு துறை உள்ளே போகிறதுக்கு அனுமதிக்கலை. லஞ்சம் வாங்கியிருந்தாலும் ஒரு ஆஃபீஸரு உள்ளே பூந்தாங்கல்ல, ஏன் உள்ளே விடலை?
ம். ம்.
போலீஸை திட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் கீழே ஃபயர் விட்றாங்க தம்பி எல்லாரும். அப்படியெல்லாம் செய்யாதீங்க.
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு இந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு சீரழிவு சந்திச்சிருக்குங்கிறத வந்து இது வெளிப்படுத்துது.
ஏன் சீரழிஞ்சு போச்சு, கற்பழிச்சிட்டாங்க, இதுதான் ஏதாவது பேசுவீங்க. தமிழ்வேந்தன் சார் ஆஃபீஸில் கொக்கைன் வச்சு எனக்கு விருந்தளித்தார் அப்படின்னு நீங்கள் நாளைக்கு யூடியூப்பில் பேசினா உங்கள் மேலே நான் வழக்கு போடுவேன்னா போட மாட்டேனா?
ம். ம்.
நீ என்ன ஆதாரம் வச்சிருக்க, எப்படி பேசுன, கேட்பனா கேட்க மாட்டேனா? ஆனால் சுசித்ரா சொல்கிறது யாருமே ரியாக்டே பண்ணலைங்க.
ஆனா சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வொரு அலிகேஷனும் மிக
பயமாக இருக்குது. ஏங்க ஸ்ரீகாந்த் மேட்டர் எப்படிங்க பிடிச்சாங்க?
ம்.
அது அந்த பார்க்கில் நடந்து வேறு பிரச்சனையில் மாட்டினதுங்க.
சார் சண்டையில மாட்டாங்க.
வேற ஒரு அடிதடி பிரச்சனையில் மாட்டின பிரச்சனைங்க அது.
ம். ம்.
என்னமோ காக்கா உட்கார பணம் வந்த கதையை இவங்களா இப்போ பிடிச்சி கீச்சாங்க.
<laughs> ம்.
அது வேறு சண்டை நடந்தது. சண்டை எப்போ மொத்தமாக மாஸ் கிரௌட் போலீஸ் வரக்குள்ளே இவங்க மாட்டினாங்க.
Okay.
இல்லைன்னா எங்கேருந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. போதையை ஒழிக்கணுங்க. ஈடி தாங்க அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். வடகிழக்கு மாகாணத்தில் பிடிச்ச 5 லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் எங்கே போச்சு? பதில் சொல்லுங்க. என்சிஆர்பி டேட்டாவில் இருக்குது. உள்துறை அமித்ஷா ஒத்துக்கிறாங்க. அதே வடகிழக்கு மாகாணம் அசாமில் கேட்டப்ப எங்கள்கிட்ட ஒரு கிராம் கூட இல்லைங்கிறாங்க. அப்போ அது எங்கே போச்சு? அந்த கொக்கைன் எங்கே போச்சு? ஜெண்டா பொம்மை இருக்குல்ல, குத்த குத்த இங்கே அம்மன் படத்தில் இப்படி கையாட்டும்ல, அந்த மாதிரி அமித்ஷா குத்த குத்த இங்கே ஆட வேண்டியதான்.
Okay. Okay.
விஜய் இப்படி இப்படியே கையை வச்சு இப்படி இப்படி ஆடுனது இல்லை.
Okay. Okay.
இனிமேல் ஆட்டம் காமிப்பாங்க பாருங்க.
Okay.
வேற வழியும் இல்லை இவருக்கு.
ம். ம்.
மழை தெளிவாக சொல்லிட்டு, பாவம் நம்ம தம்பி விஜய் ஒன்றும் தெரியாதவர், அவர் இந்த திமுக ஏதோ ஆட்டி படைக்குது, நம்ம சேர்த்து ஆட்டி படைப்போம்னு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
போதை மாஃபியா சம்பந்தமா நீங்க பல தகவல்களை வந்து நீங்க வெளிப்படுத்திருக்கீங்க, எக்ஸ்போஸ் பண்ணிருக்கீங்க. இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அமலாக்கத்துறை ஸ்ரீகாந்துக்கு வந்து சம்மன் அனுப்பி ஆஜராக சொல்லியிருந்தது இன்று. ஆனால் அவர் வந்து இன்றைய தினம் அவர் ஆஜராகவில்லை, விலக்கு கேட்டிருக்கிறார் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. போதை மாஃபியா நீங்க சொன்னீங்க, இது வந்து பெரிய நெட்வொர்க்கு, இது கடைசியில் எங்க போய் முடியும்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த துறைமுகத்துல தான் வந்து கடைசியா முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய ஒரு லாபி இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க.
இது எப்படி சார் பார்க்கிறது? இது அமலாக்கத்துறை ஒரு பக்கம் சம்மன்
அமலாக்கத்துறை என்கொயரிக்கு வந்து விளக்கம் கேட்கறது இயல்பு தான்.
ம்.
உடம்பு இல்லை செல்ல அப்படி காரணங்கள் சொல்லி விளக்கு கேட்கறது வழக்கம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அரெஸ்ட் இல்லையில இருக்கிற அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட விட்டுட்டாங்களேங்கிறது எனக்கு வேதனை.
ம்.
ஏன்னா ஏகப்பட்ட பேர் இருக்கான் தெரியுமா உள்ள பூந்து எல்லாரையும் அல்லணும் பூந்து.
ஓ.
ஏன்னா இவங்க 2 பேர் தான் மாட்டினாங்களா? மாட்டோன ஜெயகாந்தனோட வைர வரிகள், ஒத்துக்கொண்டவர்கள் மீது மட்டுமே இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டு நடத்துவது எவ்வளோ பெரிய அநீதின்னு சொன்னார்.
ம்.
2 பேரும் வெளில மாட்டிக்கிட்டான், அவ்வளோதானே. அது சின்ன சின்ன யூஸ்டு கிராம்ஸ் வச்சுருந்தவனை கமர்ஷியல் குவான்டிட்டி வச்சுருக்கவனே பிடிக்கணும்ல. எப்படியா இப்போ என் கையில் ஒரு பாக்கெட் கஞ்சா இருக்குது, இந்த இருக்குல்ல, இந்த கஞ்சா என்ன அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, எனக்கு யார் கொடுத்தாங்கிற என்கொயரி இருக்கான்னு கேட்குறது நாட்டில். எனக்கு என்ன பறந்து வந்துருச்சா கஞ்சா? எங்கனே ஒரு இடத்துல யாரும் கொடுத்துருப்பாங்கல்ல, அவனுமே பிடிக்கணும்ல. இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து பிடிக்கணும்ல. நீங்கள் எங்கே வாங்கினு பிடிக்க, எப்படியே ஆணி வேரை தேடி போகணுமா இல்லையா?
ஆமா.
ஆனால் ஆணி வேரெல்லாம் தேடி போகிறதில்ல. மாட்டியாச்சு, பிடிச்சாச்சு, ஆளை பிடிச்சி போடு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். ஏன் அப்படி தேடி போங்க? ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் மேலே சொல்கிறீங்க, ஒரு அலிகேஷனை சொல்கிறீங்க. அந்த அலிகேஷனை வந்து கன்ஃபார்மாக தண்டனை ஆகிற அளவுக்கு சொல்ல வேண்டியது யார்? நீங்கள் தானே, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் தானே.
ம். ம்.
எந்த வழக்கில் அவங்க அதுமாரி சொல்லியிருக்காங்க? மொத்தம் காங்கிரஸ் பீரியடில் 286 enforcement director raid, 110 conviction, 4636 enforcement director யார்?
இது பிஜேபியில.
பிஜேபியில். கன்விக்ஷன் ரேட் எவ்வளோ தெரியுமா? 213.
வா! மலை அவ்வளோ அவ்வளோ டிஃபரன்ஸ், பயங்கர டிஃபரன்ஸ்.
சொல்லுங்க, எவ்வளோ பெரிய வித்தியாசம், எவ்வளோ பெரிய வித்தியாசம்.
ம். ம்.
அஜித் பவார் மேலே இடி ரைடு போணுச்சு, யாரோட இருக்காங்க?
ம். பிஜேபி கூட்டணியில இருக்காரு. ம்.
நீங்கள் கை சுத்தமானவங்களையும் அழைச்சிட்டு போகணும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் உள்ளவங்களை வச்சு அழைச்சிட்டு போறீங்க.
ம்.
ஈடிங்கிறது பிஜேபி கவர்மெண்ட்டு மிரட்டுவதற்கு பயன்படுத்துகிற ஒரு துறையாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இடி ஆஃபீஸுக்குள்ளே லஞ்ச ஒழிப்பு துறை உள்ளே போகிறதுக்கு ஏன் அனுமதிக்கலை?
ம்.
லஞ்சம் வாங்கியிருந்தாலும் ஒரு ஆஃபீஸரு உள்ளே பூந்தாங்கல்ல, ஏன் உள்ளே விடலை?
ம். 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 ம்.
ஒரு பி கிளியர் பி ஹானர் இருக்குன்னு சொல்ல வேண்டியது தானே. இப்போ அங்கே எவ்வளோ பெரிய தப்பு நடக்குது. நீங்கள் லஞ்சத்துக்கு அப்பாற்பட்டு இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர். ஏன் கடைசா செந்தில் பாலாஜி வழக்கில் என்ன சொன்னாங்க? சார்ஜ் ஷீட்டு ஏன் போடல, சும்மா வழக்கு மட்டும் போட்டு ஆதாரம் தேடிக்கிட்டு இருக்கோம், ஆதாரத்தை தேடிக்கிட்டு நீங்கள் ரைடு போயிட்டுன்னு கேட்டாங்களா கேட்கல கோர்ட்டு?
ம். தேடிட்டு இருக்கிறது எதுக்கு அவர் சிறையில வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
எதுக்கு வச்சிருக்கீங்க, எப்படி பெயில் வந்துச்சு அவர்?
ம். கிட்டத்தட்ட 1.75 வருஷம் வச்சிருந்தாங்க.
ஆதாரம் இல்லை உன்ட்ட. ஆமாங்க, பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துனாங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு.
ம். ஸோ அப்போ இந்த இடி, இந்த சிபிஐ இந்த மாதிரி இயந்திரங்களுடைய நோக்கமே ஒருவருடைய இமேஜை வந்து டேமேஜ் பண்றது, ஒரு மக்கள் மத்தியில ஒரு மாரல் கிரவுண்ட்ல அவங்கள வந்து சிதைக்கிறது.
பெரிய
அது அந்த நோக்கம், பொலிட்டிக்கல் நோக்கத்தோட தான் ஒண்ணு ஒண்ணும் பண்ணிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
பொலிட்டிக்கல் நோக்கம் தாங்க.
ஓகே.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வச்சு மிரட்டுறாங்க. எடப்பாடி எதனால் கூட்டணி போயிருக்காரு, அவர் மேலே ஒரு டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்குது.
ம். ம். ம்.
ஒரே டெண்டரை கம்மியாக போட்டு ஒரு சம்மந்திக்கு எடுத்து கொடுத்த வழக்கு, அது இங்கே நீத்து போச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் அப்பீலில் போயிடுக்குது கேஸ்.
ஓகே.
அவருக்கு அது பெரிய இடைஞ்சலை கொடுக்குது அந்த வழக்கு.
ம், ம், ம்.
அதனால தான் அவர் பயந்து நிற்கிறார். இல்லைன்னா அவர் பயப்பட மாட்டார். ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் எத்தனை பேர் மேலே வழக்கு இருக்குன்னு. பிரச்சனை எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது. சகட்டு மேலேயும் வாங்கி வச்சுருக்காங்க. அதனாலே பாதி அவங்க அச்சு போடுறாங்கன்னு வச்சுங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் சொல்லுவீங்க உங்கள் கட்சி டிஎம்கே மேலே கேஸ் இல்லையான்னு. இவங்க எதிர்கொள்கிறாங்க பிரச்சனைகளை.
ம்.
DMK government I see very closer. இவங்க எதிர்கொள்கிறாங்க. பார்த்துடலாம் வா, கேஸ் தானே போடுற, வா பார்த்துருவோம், வா வா பார்த்துருவோம் அப்படின்றது. அதனால தான் இவங்கள்ட்ட அவங்க பாட்சா பழிக்கல.
ம்.
யார்? இடியோட பாட்சா.
ம், ம்.
சரி வா பார்த்துக்கலாம், இடி ரைடு தானே, ஃபேஸ் பண்ணுவோம் வா அப்படின்றாங்க. ஃபேஸ் பண்ண முடியலைன்னா தான் பிரச்சனை.
ம், ம்.
பட் ஏடிஎம்கேல ஃபேஸ் பண்ண முடியாது அவங்களால.
ஓகே. இப்போ இந்த அமலாக்கத்துறை இப்போலாம் இந்த இயந்திரங்கள்லாம் விசாரிக்குது. பாடகி சுசித்ராட்ட கேட்டா கூட அவங்களே கூட பல ஆதாரங்கள், பல துப்புகள் கூட எடுத்து குடுத்துருவாங்க போல.
ஆமாம் ஆமாம்
அவங்களே சொன்னாங்க, இந்த தங்க தட்டுல வச்சுலாம் வந்து பரிமாறினாங்க அப்படின்னு.
ஆமாம்.
நான் அந்த நடிகர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அந்த மாரிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் ஏன் செய்ய மறுக்குது?
முதல்ல எல்லாம் ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். உனக்கு சுசித்ரா மேலே எல்லாம் வழக்கு போட்டிருக்கணும்ல.
ம். போட்டிருக்கணும்.
இப்போ தமிழ்வேந்தன் சார் ஆஃபீஸில் கொக்கைன் வச்சு எனக்கு விருந்தளித்தார் அப்படின்னு நீங்கள் நாளைக்கு யூடியூப்ல பேசினா உங்கள் மேலே நான் வழக்கு போடுவேனா போட மாட்டேனா?
ம். ம்.
நீ என்ன ஆதாரம் வச்சிருக்க, எப்படி பேசுன, கேட்பனா கேட்க மாட்டேனா?
கேட்பேன்.
ஆனால் சுசித்ரா சொல்கிறது யாருமே ரியாக்டே பண்ணலைங்க.
ம். ஆனா சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வொரு அலிகேஷனும் மிகப்பெரிய ஒரு அலிகேஷன்.
பயமாக இருக்குது. ஏங்க மிகப்பெரிய டேர்ன் ஓவர் அலிகேஷனுங்க எல்லாமே.
மிகப்பெரிய விஷயம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் அது எல்லாரையும் சொல்லுதுங்க.
ஆமா.
இவன் கூப்பிட்டா அவன் கூப்பிட்டான்னு சகட்டு மேனி போட்டு சதிக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒன்று கொஞ்சம் டிஸப்பியர் ஆகிருந்தால் அது மாதிரி எனக்கு கொஞ்சம் அப்படியே இருந்து ஒரு அழுவு திடீர்னு காலையில். நான் பெருசாக அதை பார்க்க விரும்புறதில்ல. பட் எல்லாருமேலேயும் சொல்லுது அது. யாருமே அதை பெருசாக பொருட்படுத்திக்க மாட்டாங்க.
ம். கடந்து போற மாரி இல்ல அந்த விமர்சனங்கள்.
கடந்து போக முடியலையில.
ம்.
நான் சொல்கிற விஷயம் விளையாட்டு விஷயம் கிடையாது.
ம், ம், ம்.
இங்கே ஒரு ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒரு குவார்டர் பாட்டில் இருக்குன்னா நீங்கள் வந்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இதாக இருக்கு கடை வாங்கிடு.
அது விக்குது. அதனால அது நல்ல சரக்கு.
ஆனால் இதே ஒரு கஞ்சா இருக்குன்னா கொஞ்சம் நீங்கள் கண் விழிச்சிருவீல்ல.
ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
கஞ்சாவா என்ன அது அப்படின்னு.
அது என்னது தடை செய்யப்பட்ட பொருள்லாம் உன் ஆபீஸ்ல இருக்கு. ஆ.
ஒரு ஜெலட்டின் 10 குச்சி இருந்தால் நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்களா?
ஆமா, ஆமா. நிச்சயமா.
தீபாவளி பெட்டாஸ்கிறதுனா நீங்கள் போய் சொல்ல வேண்டியதில்லை.
ஆமா.
இல்லை எனக்கு 2 குடிய சார் வாங்கிட்டு போகிறேன் சார், வெடிச்சு பார்க்குறேன் வாங்கிட்டு போகலாம்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
ஜெலட்டின் குச்சி வச்சுருக்கேன், டெட்டனேட்டர் வச்சுருக்கேன். அது டம்மி டெட்டனேட்டராக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு பயம் வருமா இல்லையா?
ம்.
ஒரு கென்னு வச்சுருக்கோன்னா லைசன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா லைசன்ஸ் இருக்குன்னா தூக்கி காமிக்கலாம், இதாக இருக்கேன்ட்டுன்னு. அது நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸ்ரீகாந்த் வந்து மாட்டிக்கிட்டான், கிருஷ்ணா மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான்.
மாட்டாத பல பேர் வந்து இன்னும் தமிழ் இண்டஸ்ட்ரியில, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை, இல்லாமல் இல்லை, அதெல்லாம் இல்லை.
ஓ, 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 ஓ.
எல்லா இடத்துலையும் போதை பரவி தான் கிடக்கு.
ம்.
நம்ம வசதி இல்லாத நம்ம சாராயத்தை குடிச்சு கிடக்குறோம்.
ம்.
வசதி இருக்கவன் பெரும் சுருப்ப கொக்கைன்னா அந்த லெவலில் இறங்கிட்டாங்க.
சார், நீங்க ஒரு வழக்கறிஞரா இவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு சொல்றீங்க. ரூட்ட எடுங்கப்பா, எடுத்தாலே தெரிஞ்சிரும். அடுத்த சங்கிலி தொடரா போய் முடியும் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம், செய்ய மாட்டாங்களே, செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
ஏன் அது இடி செய்ய மாட்டேங்குது? சங்கிலி தொடரா போய் ஒவ்வொருத்தரையா பிடிக்க வேண்டியது தானே?
வேணா சொன்னால் என்னை வேணா அரெஸ்ட் பண்ணுவாங்க.
சார், நீங்க ஒரு தகவல சொல்றீங்க. உங்கள யாரு?
அதை என்ன அரெஸ்ட் ஏன் சொல்கிறேன்பாங்க. ஏன் சொல்கிற?
ஆ, ஆ.
தகவல்லாம் சொல்லக்கூடாது.
ம், ம், ம்.
எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதது தமிழேந்தன் சொல்லிட்டாரா?
ஆ, ம், ம்.
எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் செய்ய மாட்டோம். அதெல்லாம் தேடி போகணும், டீசல் செலவாகும்.
ஆ.
தேடி போய் அவர்கிட்ட ஒரு வேளை இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன், டீசல் செலவாகும்.
டீசல் செலவாகும். ஓஹோ! ஆ.
தேடி போய் அவர்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அப்ப இன்வெஸ்டிகேஷன் பண்ணவே மாட்டான் அப்போ.
பண்ணவே கூடாது.
ஆ.
எல்லாம் கையும் களவுமா இருந்தால் தான் போகிறது, இல்லைன்னா போகிறது இல்லை.
ஓ! ஓஹோ!
அது வேற ஒருத்தங்க வந்து வீடியோ கவரேஜ் எடுத்து கொடுக்கணும்.
ம்.
ஏங்க ஸ்ரீகாந்த் மேட்டர் எப்படிங்க பிடிச்சாங்க?
ம்.
அது அந்த பார்க்கில் நடந்து வேறு பிரச்சனையில் மாட்டினதுங்க.
இந்த சண்டையில மாட்டாங்க.
வேற ஒரு அடிதடி பிரச்சனையில் மாட்டின பிரச்சனைங்க அது.
ம். ம். ம்.
என்னமோ காக்கா உட்கார பணம் வந்த கதையை இவங்களா இப்போ பிடிச்சி கீச்சாங்க.
<laughs> ம்.
அது வேறு சண்டை நடந்தது. சண்டை எப்போ மொத்தமாக மாஸ் கிரௌட் போலீஸ் வரக்குள்ளே இவங்க மாட்டினாங்க.
ஓகே.
இல்லைன்னா எங்கேருந்து பிடிச்சிட்டு போடுறாங்க?
ம்.
வாய்ப்பே இல்லை.
ஓகே.
இல்லை நான் அந்த சங்கிலி தொடராக சொல்கிறேன்ல, இதை பிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன கேடாயிட போகுது?
ஆமா. ம். ம்.
அதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க எங்கள் வரி பணத்தில்.
ம். ம்.
பிடிங்க. போதைக்கு அடுத்த தலைமுறை அடிமை ஆகிட்டாங்க.
ம்.
போதை பின்னாடி ஃபுல்லாக ஃபாலோ அப் ஆயிடுச்சு. தேட்டர் ஒழிஞ்சதுக்கு காரணம் திருட்டு சீடி வந்ததெல்லாம் காரணம் கிடையாது. முன்ட்ட 250 ரூபா கொடுத்துட்டு உட்காரணும். பாப்கார்ன் வேறு 150 ரூபா போடுற, 350 400 ரூபா ஆகிட்டு. கொக்கோ கோலா வேறு 150, 550 ரூபா. 550 ரூபா என்னத்தை எடுத்து படத்தை கிழிச்சிட போகிற? டே விட்றா ஓடிடியில் பார்க்கலான்டா. இன்னொரு 500 ரூபா போட்டு ஒரு ஃபுல் எடுத்துகிட்டு வந்து 4 பேர் உட்காந்து போதையை போட்டுடலாம். இப்படி தான் தேட்டர் அழிஞ்சுது. போதை கல்ச்சர் ரொம்ப டேஞ்சருங்க. ட்ரிங்க்ஸ் அடித்தவன் வாய் நாரும் நீங்கள் டிடெக்டர் வச்சு ஊதி கண்டுபிடிச்சிடுறீங்க. கஞ்சா அடித்தவனெல்லாம் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? கொக்கைன் ப்ரௌன் சுகரில் அதை எப்படி யூஸ் பண்ணுறது கூட எனக்கு தெரியாது, அதையும் சொல்லிடுறேன். அதெல்லாம் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஸ்டாம்ப்பு, நாக்கில் வைக்கிற ஸ்டாம்ப்பு, இதெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறீங்க?
ம். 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 ம்.
இதெல்லாம் அடுத்த ஜெனரேஷன் குரங்காயிடுவாங்க. அப்படி தான் இப்போ ஆல்ரெடி இருக்குது. ஸ்டேஷனில் போலீஸ் அப்படி நெத்துக்கு நெத்தி அடிக்கிறாங்க. அவன் நிதானத்தில் செய்ய முடியுமா? அதை கத்தி எடுத்து தட்டு தட்டு மேலே இங்கேயும் கிழிச்சிக்கிறானுவங்க. போலீஸ்காரங்க அப்படியே கையை தூக்கி நிற்கிறான். அப்படி வடிவேலு போவார் பாருங்க, என்னடி போலீஸ்காரன்ட்ட என்ன துணிமணி இல்லாமல் நிற்கும் அம்மனை கட்டியா அப்படின்னு வரல, மேலே இருந்து பாவடையோட உட்காந்துருப்பாரு.
<laughs>
ஐயாட்டையா வெளில வாங்க, சிரிக்க மாட்டாங்க வாங்க அப்படின்னு.
பாவாடை கட்டு.
அந்த மாதிரி போலீஸை மிரட்டுறாங்க தம்பி.
ஓஹோ! ஓ!
டேய் என்னடா என்னடா என்னடாங்கிறாங்க. அதுக்கெல்லாம் சிரிக்கக்கூடாது.
ம். ம்.
போலீஸை திட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் கீழே ஃபயர் விட்றாங்க தம்பி எல்லாரும்.
ஆ.
அப்படியெல்லாம் செய்யாதீங்க.
இல்ல அந்த அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு, இந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு சீரழிவு சந்திச்சிருக்குங்கிறத வந்து இது வெளிப்படுத்துது.
நீங்கள் சீரழிஞ்சு போச்சு, கற்பழிச்சிட்டாங்க, இதுதான் ஏதாவது பேசுவீங்க நீங்கள்.
ம்.
அந்தளவு போதை உக்கிரமாக இருக்குன்னு சொல்ல வர்றேன். என் கருத்தை வந்து வேற மாதிரி திசை திருப்பினா நான் என்ன செய்ய முடியும்?
ஓகே. ம்.
போதை உக்கிரமாகி விட்டது.
ஓகே, ஓகே.
யார்கிட்ட வம்பளக்கிறோம், என்ன வளர்க்குறோம், எஸ்சிஆர் டிசிஆர் இன்ஸ்பெக்டர் யார், கமிஷனர் யாருன்னு தெரியல.
ஓ! ஓ!
அடுத்த நாள் போதை கலைஞ்சாலும் தெரியும் அவங்க போடுற கும்பகர்ணம்.
ஓகே.
பீச்சில் ஒருத்தர் ஒரு லேடிஸோட போட்டாடுற இவங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாரு. அடுத்த நாள் போதை கலைஞ்சோன்னா என்னாச்சு? ஐயா மன்னிச்சிரு, எங்கே ஒருத்தர் போட்டார்ல, வா கமிஷனரே குத்துறவா அப்படின்னு சொன்னார். தாவே காலை தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அடுத்த நாள் ஐயா மன்னித்து விடுங்கள், ஏதோ தெரியாமல் போட்டு விட்டேன்.
<laughs> ஆமா.
தெரியாமல் இல்லை, போதை.
போத. ம்.
யார் என்னென்னலாம் விமர்சனம் கிடையாது. போதையில் தான் செஞ்சிருது, அடுத்த நாள் காலையில் ஸ்டாக் ஆயிடுது.
ம், ம், ம்.
அப்படியெல்லாம் மன்னிச்செல்லாம் பெருந்தன்மையாக அரசாங்கம் விடுது, போலீஸ் விட்றாங்களே ஒழிய அவங்க விட மாட்டாங்க. காரணம் பண்ணால் தொலைச்சி கேட்டுருவாங்க.
ம்.
போதையை ஒழிக்கணுங்க, ED தாங்க அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். வடகிழக்கு மாகாணத்தில் பிடிச்ச 5 லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் எங்கே போச்சு? பதில் சொல்லுங்கள். NCRB டேட்டாவில் இருக்குது. உள்துறை அமித்ஷா ஒத்துக்கிறாங்க. அதே வடகிழக்கு மாகாணம் அசாமில் கேட்டப்ப எங்கள்கிட்ட 1 கிராம் கூட இல்லைங்கிறாங்க. அப்போ அது எங்கே போச்சு? அந்த கொக்கைன் எங்கே போச்சு?
ஓகே.
தனியார் தொலைக்காட்சியுடைய செய்தி ஆசிரியர் அரவிந்த் ஆக்ஷன் போட்ட வழக்கு எங்கே போச்சு? அவர் தான் போராடிக்கிட்டு இருக்கார் அதுக்காண்டி. அவரும் நம்மை போல் சமரசம் இல்லாமல் போராடக்கூடியவர். நான் எல்லாரையும் பெருமைக்கு சொல்ல, உண்மையிலே சொல்கிறேன். அந்த நாலேஜெல்லாம் அவர்கிட்ட பயங்கரமாக உண்டு. டேட்டாவெல்லாம் கையில் வச்சுருப்பார் மத்திய சர்க்காரை.
ம்.
அப்போ அந்த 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 போதைப் பொருள் இங்கே தானே சுற்றி இருக்க முடியும். பறந்து போச்சா, நீத்து போச்சா இந்தியா விட்டு? வெறும் 260 கோடி ரூபாய்க்கான அதானி போட்டில் அவ்வளோதான் அழிச்சாங்க அவங்க.
ம், ம், ம்.
யார்? நிம்மி மேடம், ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
ம், ம், ம்.
260 கோடி ரூபாய்க்கு.
ஓகே.
இந்த அயன் படத்தில் சொல்லுவார் தெரியுமா? யார் சொல்லுவா? சூர்யா. உங்களை கமலேஷ் முட்டாளாக்கிட்டா சார். ஏய் உண்மையில முட்டா, இது எவ்வளோ சார் தேரும்? தம்மா துண்டு 1 லட்சம் இருக்குமா சார்? அவன் கோடி கணக்கில் ஏற்றிட்டான் சார்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிலைக்குள்ளே வச்சு போதை கடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. காதி கிராஃப்ட்டு அதுன்னு சொல்லுவார். டெல்லி கணேஷ் கூட சொல்லுவார், பய பிடிச்சிட்டான் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வளர்ந்துச்சு இல்லை.
டெக்னாலஜி என்பது. ஆமா, ஆமா, ஆமா.
அதுமாரி 260 கோடி ரூபாய்க்கு அவங்க நிம்மி மேடம் அழிச்சாங்க. இங்கிட்டு பல லட்சம், 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு அவங்க கொக்கைனை காணும்.
ஓகே.
இதுக்கெல்லாம் யார் ஆன்சர் பண்ணுவான்னு கேட்குறேன்.
ஓகே.
போதைப்பொருள் நடமாட விட்டுட்டு போதைப்பொருளை இப்போ நடமாடிட்டு நடமாடினா என்ன பண்ணுறது?
ஸோ அப்படி ஒரு சங்கிலி தொடரா நம்ம பிடிக்கும்போது பெரும் புள்ளிகள் அதில் மாட்டுவார்கள். அந்த பெரும் புள்ளிகள் அரசுக்கு தொடர்புடையவர்களாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி.
சங்கிலி தொடர ஏங்க நானும் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் பாலிடிக்ஸ் இருந்தால் என்னதாங்க பண்ண முடியும்? நீங்கள் சங்கிலி தொடரா பிடிங்கன்னு தானே சொல்கிறேன்.
ஓகே. Okay, okay.
அது நான் சார்ந்திருக்கும் இயக்கங்களாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
அதுக்காண்டி முட்டெல்லாம் தூக்கிட்டு வரல.
தவறு செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ம்.
யாராக இருந்தால் தான் என்ன?
ம், ம், ம்.
நீங்கள் முதல்ல கொக்கைன் 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு நான் கொக்கைன் எங்கன்னு கேளுங்க, அதை பிடிங்க, கூட செயின் பிடிங்க.
ஓகே. ஓகே. ம்.
அவன் எங்கெல்லாம் டீலர் வித்தான்னு கேளுங்க.
ம். ம்.
சங்கிலி தொடரா வந்து கடைநிலை எண்ட் யூசர்கிட்ட வந்து நில்லுங்க. ஏன் இப்படி ஒன்றும் இப்படி போக மாட்டீங்க? எண்ட் யூசர்கிட்டேருந்து பெரிய முதலாளிகிட்ட போகணும். பெரிய முதலாளிகிட்டேருந்து எண்ட் யூசர்கிட்ட வாங்கினேன். ஒரு இந்தியா முழுக்க ஒரு 50 டீலர் 100 டீலர் இருப்பானா?
ம்.
பெரிய டீலர் சொல்கிறேன். ஏன் பிடிக்க முடியாது? பிடிக்கிறது இல்லை. நித்யானந்தாவே அவங்க இன்னும் பிடிக்கவே இல்லை. அவர் ஏஐ வெடி விட்டுட்டு உட்காந்துருக்காரு. பார்த்தீங்களா இல்லையா? இன்டர்போல் போலீஸ் தேடணும் கொண்டுங்க. தனியாக கைலாச தீவுக்கு போயிட்டால் இங்கே அஃபென்ஸ் இருக்குல்ல.
ம், ம், ம்.
அப்போ மத்திய சர்க்கார் உடனடியாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல, பிடிக்கணும்ல.
ம். ஆமா. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல வலதுசாரிகளே வந்து அதை அவருடைய அந்த இதெல்லாம் ப்ரொமோஷன் பண்றது, அட்வர்டைஸ்மென்ட் குடுக்குறது, அப்படிப்பட்ட ம்.
நித்யானந்த வீடியோவை நானும் பார்ப்பேங்க. எனக்கு ஒரு பேசுகிறது எனக்கு பிடிக்கும்.
ம்.
எனக்கு இன்னொன்று பிடிக்கும். ஒரு சாதாரண ராஜசேகர் இத்தனை கோடி ரூபாய்க்கான முதலாளியை எப்படி மாற முடிஞ்சது?
ம்.
டிரான்ஸ்மிஷன் பார்ப்பேன்.
ம்.
அவர் சொல்கிற வார்த்தை நான் கூட ஒன்று சொல்லுவேன், என்னை நேசிப்பவர்களை நேசிக்கவே எனக்கு நேரம் போதவில்லை, என்னை எதிர்ப்பவர்களை பற்றி யோசிக்க நேரம் இல்லை, விருப்பம் இல்லைம்பார்.
ஓகே.
அவரை ஏன் பிடிக்க மாட்டாங்க இன்ன வரைக்கும்?
ம்.
எல்லா சாமியார் போய் இப்படி போய் பார்த்தாலும் 10 10 பாலியல் வழக்கு இருக்குது. அதை கண்டுக்கிறதே இல்லை. ஈஷா யோகா மையத்தில் ஒரு பொண்ணு ஒன்று ஒடியாந்துச்சுல வெளில ட்ராக் போட்டு அடுத்த நாள் ஒரு கிணத்துல சூசைட் பண்ணி கிடந்து, சூசைட்னு சொன்னாங்க, நம்மளும் சொல்கிறோம்.
ம்.
ஏன் அதுக்கு மேலே அது விசாரணையே ஆகலன்னு கேட்குறேன்.
ம்.
பிடிச்சிருக்கணும்ல, என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும்ல.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு ஜக்கி வாசுக்கு.
அது ரைட், அப்போ சரிதான், அப்போ சரிதான், அது சரிதான். அப்போ நான் ஒன்றும் பேசுறது இல்லை.
ஓகே.
பேட்டியே எடுக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று 10 நிமிடம் ஆன் பண்ணி வச்சுருங்க, நானும் பேசாம உட்காந்துருக்கேன், நீங்களும் பேசாம உட்காந்து கிளம்பி போயிடணும். ஏன்னா பேசி என்ன ஆக போகுதுங்கிற மாதிரி இருக்குது.
<laughs> ம், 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 ம்.
ஒரே வாரத்திலே முடிச்சு விட்டீங்க. இந்த சொல்லுவார், இறங்கு பாய் 35,000 ரூபா விலைக்கு வச்சு விட்டியா, முடிச்சு விட்டியா அப்படிம்பாங்க.
<laughs>
இறங்கு பாய்ம்பாங்கல்ல, முடிச்சு விட்டீங்க ஒரே வார்த்தையில்.
ம், ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். இப்போ மத்திய இயந்திரங்கள் நினைச்சா பிடிக்கலாம். இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீட் சம்பந்தமாவே நீங்க சொன்னீங்க, படம் போட்டு காமிச்சீங்க, இதெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு, விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரணும், ஒரு வாரத்திலேயே இதை முடிக்கக்கூடிய வழக்கு தான் இது, அந்த அளவுக்கு நீங்க சட்ட ரீதியா பல நுணுக்கங்களை சொல்றீங்க. இப்போ பார்த்தீங்களா, இன்னும் வரைக்கும் நெருங்க முடியல, இவ்வளோ சுணக்கங்கள் காட்டுது, சாட்சிகளை வரைக்கும் வந்து இப்போ தனிமையில உட்காந்து பேசக்கூட அலோவ் பண்ணுது அப்படின்னா மத்திய இயந்திரங்கள் இதே போல எப்படி செயல்படுகிறது தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக கூட்டம்.
அவங்க கூட்டணி கட்சியோட இணக்கமாக இருக்காங்க. பிஜேபி கூட்டணி கட்சியோட இணக்கமாக இருக்காங்க. தவெக கூட்டணி கட்சி தானே, அதிமுக கூட்டணி கட்சி, தவெக கூட்டணி கட்சி.
ம். ம்.
இங்கே எல்லாம் என்ன நடக்குதா, மலை அங்கே அள்ளி ஒன்று சொல்லுவார். மலை டீம் இருக்குல்ல, அவர் தான் அங்கே டிரான்ஸ்லேஷன்.
ம். ம்.
நயினாரண்ணனுக்கு என்ன பேச தெரிய போகுது?
ம், ம், ம்.
ஹிந்தியும் பேச தெரியாது, இங்கிலீஷும் பேச தெரியாது, பண்ணையா இருக்குது.
ஆஹா.
மலை தான் எல்லாம் பேசும், கன்னடம் வரும் பேசும்.
ஓஹோ! சரி, சரி.
இங்கே அள்ளி சாணி கொட்டுற மாதிரி பேண்ட்டு போட்டுக்கிட்டு புள்ளண்டு போட்டு சாணி அள்ளி கொட்டுறது பாரு. எப்போ நானும் சாணி எடுத்துருக்கேனப்பா, வெள்ளை சட்டையெல்லாம் போட்டு எடுத்ததில்லை, கையில் கட்டிட்டு எடுப்பேன், சாணி எடுத்து போடுவோம்.
ஓ! ஆ.
கையில் கட்டிட்டு அது மழை வந்து இப்படி அள்ளி இப்படி இப்படி போடுது, இப்படி இப்படி அள்ளி போட்டு போடக்கூடாது.
ஆ. ம்.
ஒரு சட்டி வச்சு அதில் அள்ளி போட்டு மொத்தமாக தூக்கி போட்டு கொட்டணும்.
<laughs> ஹாலிவுட். ஆமா.
ஒயிட் ஷர்ட்டு, சட்டை விளையாட தெரியுமா, ஒரு 4000 ரூபா சட்டை அது.
ஒயிட் ஷர்ட், ஒயிட் ஆ. ஆ.
அந்த பேண்ட்டு ஒரு 6000 ரூபா பேண்ட்டு போட்டு அள்ளி ஒன்று போட்டு அதை ஒரு வீடியோ.
ம். ம்.
எதுக்குடா உனக்கு இந்த விளம்பரம்? இந்த சினிமாக்காரர் தான் வைக்கமே எல்லாம் விளம்பரம் பண்ணுறான்னா நமக்கு ஏன் விளம்பரம்?
ம், ம், ம்.
மலை டீம் விளம்பரம்.
ம்.
பார்த்தீங்களா எங்கள் அண்ணாமலை எளிமையா அவன் வீட்டு மாட்டிக்க அவன் ஜாலியாக இருக்கிறான். என்ன இருக்குது?
<laughs>
நான் கூட தான் என் வீட்டு பிள்ளைக்கு பாருங்கள் வக்கீல் அவர் வீட்டு பிள்ளைக்கு அவரே சொல்லுவீங்களா?
<laughs>
அவர் மூத்திரத்தை அவரே பெய்தார் இப்படி சொல்லுவீங்களான்னு கேட்குறேன்.
<laughs> இல்ல. ம்.
அது கூட பாருங்க மலை அவங்க எங்கள் ஊரில் கிராமத்துக்கு போனால் நான் சாணி எடுப்பேன், மாட்டுக்கு வைக்க போடுவேன். இந்த இவங்கெல்லாம் வந்து பார்த்தவங்க ஆச்சரியமாக இருந்தது இவங்களுக்கெல்லாம்.
ம். ம், ம், ம்.
மாட்டை பிடிச்சிட்டு போவேன், கொண்டு கட்டுவேன்.
சோ அப்போ சிபிஐயும் சரி, இந்த பொலிட்டிக்கல் ரீசன்க்காக தான் விஜயையும் அவரோட சகாக்களையும் நெருங்காம அப்படியே எல்லாமே செய்ய விடுதுன்றீங்க.
அவங்க அவங்க அங்கே நெருக்கிட்டாங்க.
ஓகே. தலைமையில இறங்கிட்டாங்க.
அவன் ஜெண்டா பொம்மை இருக்குல்ல, குத்த குத்த இங்கே அம்மன் படத்தில் இப்படி கையாட்டும்ல, அந்த மாதிரி அமித்ஷா குத்த குத்த இங்கே ஆட வேண்டியதான் விஜய் இப்படி இப்படியே கையை வச்சு இப்படி இப்படி ஆடுனது இல்லை.
ஓகே. ஓகே. Okay, okay.
இனிமே ஆட்டம் காமிப்பாங்க பாருங்க, வேற வழியும் இல்லை இவருக்கு.
ஓகே. ம், ம்.
மழை தெளிவாக சொல்லிட்டு, பாவம் நம்ம தம்பி விஜய் ஒன்றும் தெரியாதவர், அவர் இந்த திமுக ஏதோ ஆட்டி படைக்குது, நம்ம சேர்த்து ஆட்டி படைப்போம்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
அவங்க பழனிசாமி என்ன அழைச்சிட்டு போயிட்டாரு. தம்பி விஜய் அவர்கள் நல்ல பிள்ளை, நேரத்துக்கு வந்துருக்கணுங்கிறாரு.
ம்.
கையை பற்றினாலும் இப்படி என்ன பழைய பழனிசாமி நினச்சிக்கலாம் கேட்டாருன்னா, விஜய் அவர்கள் நேரத்துக்கு வந்திருக்கணும், ஏன்னா எல்லாருக்குமே தவறுன்னு தெரியுது.
ம். ம்.
விஜயை பற்றி அண்ணாமலைக்கு என்ன ஸ்டாண்டு? வீக்கெண்டு மீட்டிங்கை விட்டுட்டு வீக்கெண்டில் என்ன செய்வோம் சொல்லுங்கள்? பார்ட்டி பண்ணுவாங்க வீக்கெண்ட்னா, சனி ஞாயிறில் குடிக்கிறது. வீக்கெண்டு பாலிடிக்ஸை விட்டுட்டு டே பாலிடிக்ஸ் வரணும் அவருன்னாரு.
ம். ம். ம்.
இது அசிங்கப்படுத்துறது தானே ஒருத்தரை விஜய்.
மறைமுகமா அப்படியே ஆமா விமர்சனம் பண்றது.
ஆமாமா, டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க விஜயை.
ம். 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 ஆனா இந்த ஸ்டாம்பேடுக்கு அப்புறம் நேரம் அப்படியே விஜய் பக்கம் அப்படி அவ்வளோ கரிசனம், அவ்வளோ சப்போர்ட்.
ஏங்க, அதாவது பிஜேபிக்காரவங்க யாரை ஆதரிக்கிறாங்களோ நீங்கள் நேரடியாக அவங்கள எதுங்க, தைரியமாக எதுங்க.
ஓகே.
பிஜேபிக்காரவங்க எதை எதுக்குறாங்களோ அதை நீங்கள் ஆதரிங்க.
ஓகே.
இதுதான் நான் இளைஞர்களுக்கு கிடைச்சா சொல்கிற விஷயம்.
ம். ம். ஸோ அப்போ பிஜேபிக்கார ஒரு கருப்புன்னா நம்ம வெள்ளன்னும். வெள்ளன்.
கருப்புன்னா அது கருப்பே இல்லை, வேறு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
பாடுறா வெள்ளை பசுமாடுறா நல்லா நிற்கிதுடா கறக்கும்டான்னு காட்டுவாங்க இல்லை.
ம்.
சார்லி ஒரு படத்தில் மாடு வாங்கிட்டு போவார் தெரியுமா? அவன் காரில் தானே போன வாட்டி தானே தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதுக்கு பின்னாடி அவங்க ஏதோ சதி வேலை பின்ன போகிறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே.
நீங்கள் உடனடியாக சந்தேகிங்க, எல்லாத்தையுமே வால்ட்டாவாதீங்க. நான் விஜய் பின்னாடி போகிறதையோ அது இளைஞர் உங்கள் விருப்பம், ஒரு மாசு இளைஞர். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சந்தேகத்தோடு போங்க, சந்தேகத்தோடு போங்க.
சிந்திக்க தூண்டுறீங்க. ஓகே.
நான் சார்ந்திருக்க ஒரு இயக்கம்னா கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே பிளைண்டாக நான் நிற்க மாட்டேன். இது என்ன, அது இந்த திட்டத்தினால என்ன வரும், இன்னும் 10 வருஷம் கழிச்சு என்னவா மாறும்?
ஓகே.
இப்போ மும்மொழி கொள்கையெல்லாம் வந்து 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா தமிழ் மொழி அழிஞ்சு போயிடும். இருமொழி ஆகும், இருமொழி ஆகிறது வந்து இங்கிலீஷும் ஹிந்தி ஆகிடும்.
ஹிந்தி, இங்கிலீஷ். ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே தாய்மொழி அழிப்பு வரும்.
ம்.
இப்போ நீங்கள் உருது பேசுகிற முஸ்லீம் இங்கே இருக்காங்க, ஹிந்தி பேசுகிறாங்க.
ம்.
ஏன் தமிழ் மொழி அழியலை சொல்லுங்கள்? உருது இங்கே ஆட்சி மொழியாக இல்லை,
ம்.
ஹிந்தியான ஆட்சி மொழி.
ஓகே.
தேசிய இந்தியாவோட தேசிய மொழிங்கிறான் ஹிந்தி.
ம். ம்.
மண்ணாங்கட்டி வளர். இந்தியாவுக்குன்னு தேசிய மொழியே கிடையாது, தேசிய இனம் கிடையாது இந்தியாவுக்கு. ஆட்சி மொழி, ரூலிங் லாங்குவேஜ் தான் ஹிந்தி. அது வந்துடும், அது போதுமே, இங்கிலீஷ் போதுமே, எதுக்கு தமிழ்ன்றவாங்க.
ஓகே.
இப்பயே தமிழில் தப்பு தப்பாக தான் எல்லாம் எழுதுறாங்க, லகரம் லகரம்லாம் மாறி போச்சு.
ம். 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 ம்.
அதனால தான் நான் மும்மொழி கொள்கையை எதுக்குறேன்னு ஒழிய மற்றபடி இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறத நான் எதுக்கலை.
Okay. ஓகே.
நீ என் மொழியை அழிச்சிட்டு இன்னொரு மொழி கொடுக்காத.
ஓகே.
இது ரொம்ப ஏற்கனவே கழுத்தை பிடிச்சி நினைச்ச மாதிரி இருக்குது. தமிழ் மெல்லச்சாங்கன்னு புல்டோசர் விட்டு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அது இருக்கக்கூடாதுன்னு தான் நான் எதுக்குறேன் ஒழிய மற்றபடி அறிவுக்கு நான் என்னைக்கு எதிரி இல்லை.
Okay. Okay. நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.